ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகர்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா WESTERN டாப் கலெக்ஷன். இதுல மெயினாக சைஸ் வந்து எம் சைஸ் டு எக்ஸ்எல் வரைக்கும் தான் அவைலபிள் இருக்கும். டபுள் எக்ஸ்எல் வராது. எலாஸ்டிக் இருக்கிறதுல ஏதாவது ஒரு சில டிசைன்ல மட்டும் கொஞ்சம் சைஸ் வந்து பெருசா போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வரும். டபுள் எக்ஸ்எல் வரவே செய்யாது. ஓகேங்களா? இது எல்லாமேவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four fifty to five hundred அந்த ரேஞ்சில் இருக்கும். அது போக போன டைம் வந்து லிவா பிராண்ட்ல வந்து ஷார்ட் டாப் கொடுத்துருந்தோம், ஸ்கர்ட்டுக்கு, பலாசோ பேண்ட்டு, ஜீனுக்கெல்லாம் போடுற மாதிரி. அதுலேயுமே இந்த வட்டம் சூப்பர் சூப்பரான பிரிண்டிங்ல வந்து அவைலபிளா இருக்கு. இது போக ஜெகின் பட்டியாலா பலாசோவும் அவைலபிளா இருக்கு. ஆனால் இன்னைக்கு பேண்ட் பார்க்க முடியாது, ரெண்டுமே ஹெவியா இருக்கிறதுனால வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும். ஸோ அதை மட்டும் பார்த்துடலாம். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி மெயினான கலெக்ஷன். ஒன்று ரெண்டு ஃபோர் ஹண்ட்ரட்குள்ள இருக்கும். நான் ஒன்று டிசைன் காமிக்கும் போது உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லிடுறேன். இது எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எப்பவும் போல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த WESTERN கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாஸ்தியாக மதுரை கடையில் அவைலபிள் இருக்கு. ஒரு சில டிசைன் திண்டுக்கல்ல இருக்கு. இன்னைக்கு கடைக்கு வந்தோடனே, அதாவது திண்டுக்கல்ல வீடியோ போட்டு மதுரை கடைக்கு வந்தோடனே பிள்ளைங்க சொன்னாங்க, அக்கா கொரியர் ஆர்டர் கொடுக்குறவங்கள நிறைய பேர் திண்டுக்கல் வீடியோ எப்போ போடுவீங்கன்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே சப்போர்ட், அன்பு, ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. ஒரு சில கஸ்டமர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதையுமே சரி பண்ணிடுறோம் சீக்கிரமா. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான காட்டன், அதாவது மேல வந்து உங்களுக்கு பாதி வந்து காட்டன், இதுலயுமே சம்மர் போடுற மாதிரி வந்தாச்சு. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க, பிளண்டடா. இந்த இடத்துல கிப்பு கிட்ட நல்லா ஒரு எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சைஸ் பாத்தீங்கன்னா இதுல சைஸ் வந்து மென்ஷன் ஆயிருக்காது. யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா எம் சைஸ்ல இருந்து எக்ஸ்எல் போடுறவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எம் போடுறவங்க பாடி மட்டும் லைட்டா ஆல்டர் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஓகே அப்படின்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஸ்லீவுக்குமே இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்துடும். மேலே ஃபுல்லுமே காட்டன், கீழே வந்து பிளாக் கலர் பிளைனா கொடுத்துருப்பாங்க. சொன்ன மாதிரி எம் டூ எக்ஸ்எல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட்ல ஃப்ளாரல் போட்ட ஒரு சார்ஜெட் தான். இதுவுமே உங்களுக்கு மேலே நெக்கில் இருந்து கிப்பு வரைக்கும் ஃபுல்லுமே எலாஸ்டிக் டைப்பு வித் லைனிங் வந்துடும். உங்களுக்கு எல்போ, அதாவது கீழே மொழிக்கு வரைக்கும் உங்களுக்கு லைனிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து மெட்டீரியல் வந்து சூப்பரான ஒரு georgette collection. Size same M to X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது பார்த்தீங்கன்னா சேம் ஒரு ஒயிட்லேயும் ஒரு நல்ல ஃப்ளாரல் டாப்பு. ஏன் WESTERN டாப்னா போன டைம் போட்டிருந்ததுல ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் ஃபுல்லுமே காலி ஆயிடுச்சு. ஸோ WESTERNல இந்த வட்டம் நிறையா வந்திருக்கு. ஸ்கூல் காலேஜ்லாம் லீவ் விட போறாங்க. ஸோ சம்மருக்கு ஒரு நல்ல கலெக்ஷனாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி தான் செகண்ட் வீடியோ வந்து WESTERN வருது. இதுக்கு அடுத்து வந்து ஃபேன்சி வரும். ஃபேன்சியும் இருக்கு, ஃபோர் ஹண்ட்ரட் கலெக்ஷனும் இருக்கு. திண்டுக்கல் சேனல்ல நாளை காலையில சேம் இதோ வீடியோ கூட சேர்ந்து ஃபோர் ஹண்ட்ரட் கலெக்ஷனும் வந்துடும். மதுரை கடையில அடுத்து என்ன வீடியோ போடலான்றதையும் கீழே கமெண்ட் போடுங்க. இஷ்டம் இருந்தால் போடுங்க, அடுத்து போடலாம். இதுவுமே M to X L four fifty price.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீகாக் ப்ளூ கலர்ல ஒரு பெரிய ஃப்ளாரல் டைப் தான், சூப்பராக இருக்கும். இப்போ கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்துடும். ஸோ எக்ஸல் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக இது எல்லாமே வியர் பண்ணலாம். Same M to X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு ஃபுல்லாக இருக்கு. எனக்கு நான் நெக்கு கிட்ட வச்சிருக்கேன் இல்லைங்களா, கீழே வரைக்கும் இருக்கு. ஒரு நல்ல ஒயிட்லேயும் பிளைனாக கொடுத்துருப்பாங்க. எதுவுமே ஒரு காலர் டைப்ல ஒரு செம்மையான டாப்பு. எப்பவுமே கில்டர் லைன் மாதிரி வந்துடும், பட்டன் வந்துடும் உங்களுக்கு. ஒரு super top, four sorry five hundred price. Size பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா WESTERN ஒரு கோட் மாடல். உள்ள வந்து இந்த மாதிரி இது வந்து கிரஸ்ட் சார்ஜெட் தான். உங்களுக்கு இந்த மெட்டீரியல் பார்த்தாலே தெரியும், காட்டன் கிடையாது, சார்ஜெட்டு. அதுக்கு மேலே பாம்பாம் இப்போ அந்த பாப் பாப்கார்ன் மெட்டீரியல்ல ஷர்ட் வந்ததுல்ல, அதே மாதிரி மெட்டீரியல்ல கோட்டு ஒரு லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்குமே இந்த மாதிரி லேஸ் வந்துடும். இதுவுமே சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டே ரேட்டு தான். ஸோ அதனால மிக்ஸ் பண்ணி தான் இருக்கு. கடையில் கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால நீங்கள் அதனால ரேட்டை வந்து பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன்லேயும் ஷார்ட் அம்பர்லா, அதாவது நான் சொன்ன ஷார்ட் அம்பர்லா இல்லை, இது ரொம்ப ஷார்ட் அம்பர்லா, மொழி வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிப்ப கிட்ட எலாஸ்டிக் வந்திருக்கும். இது நீங்கள் ஜீனுக்கு ஜெக்கின் அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு சூப்பரானது. இதுவுமே four fifty rate, M to X L size. இதே இதில் வந்து மேலே பிளாக் அண்ட் கீழே ஒயிட்ல பார்த்தோம், சேம் அதே இதில் வந்து மேலே ஒயிட்டு கீழே வந்து பிளாக் கலர். ரேட் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கோட் மாடல் தான். இதில் வந்து நல்ல லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஒவ்வொன்றுலையுமே உங்களுக்கு டிசைன் வந்து மாறுங்க. ஃபர்ஸ்ட் காமிச்சல அந்த பார்டர் மாதிரி நெட்டட் பார்டர், இதுல வந்து சும்மா லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிப்புக்கு வந்து இந்த மாதிரி பெல்ட் வந்துடும். கடைக்கு வரவங்க இதோட செட்டாவே டாப்புக்கு பெல்ட் வருமான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதுக்குமே டாப் வந்து இந்த மாதிரி இருக்கும். ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா சேம் அதே இதுலேயும் உள்ள இருக்கிற டாப் வந்து எல்லாமே இதே மாதிரி தான் வரும். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஷோல்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சில இதில் ஸ்லிம் அந்த நான் இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு சின்ன கயர் மாதிரி. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் அதை பார்த்து ஆர்டர் கொடுங்க. இதுலேயுமே இந்த மாதிரி லேஸ் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Same M to X L size five hundred. இது பார்த்தீங்கன்னா சேம் கோட் மாடல்லே நம்ம மொதல் பார்த்தது வந்து பியூர் ஒயிட் கலர்ல இருக்கும். எனக்கு ஒயிட் வேண்டாம் அழுக்காயிடும்னு நினச்சிங்கன்னா இது வந்து கொஞ்சம் கலர் ஷேட் மிக்ஸ் ஆகி வர மாதிரி இருக்கும். இதோட ஓவர் கோட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் சார்ஜெட் மெட்டீரியல்ல கொடுத்துருப்பாங்க. Same M to X L size, price வந்து ஃபைமா செலக்ட் பண்ணி அனுப்புறவங்க பர்டிகுலர் சில பீஸ் மட்டும் அனுப்பாம ஒரு சிலது எக்ஸ்ட்ரா அனுப்புங்க. அதாவது ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி சொல்றேன், ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் இல்லை, ஃபைல் ஃபைனல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பீஸ் சேர்த்து அனுப்புங்க. நிறைய பேர் ஒரே மாதிரி டிசைனாவே அனுப்பிடுறீங்க, அது சீக்கிரம் தீர்ந்துடுது, அதனால சொல்றேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டைப். எனக்கு நெக் எதுன்னு தெரியல. இந்த இடத்துல வந்து இந்த பிரின்சஸ் கட்டிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன பெல்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி ஒரு பெல் ஸ்லீவ், பேக் சைடு வந்து பிளைனா இருக்கும். நீங்க அதை வச்சு கண்டுபிடிச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா நெக் வந்து அவ்வளோவா டிஃப்ரென்ஸ் தெரியல. இதுவுமே இந்த மாதிரி ஒரு நல்ல கட்டிங் இருக்கிற ஒரு லாங் WESTERN டாப் தான். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி.
இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயே ஒயிட் அண்ட் ஆரஞ்சு கலரு. எதுவுமே சேம் அதே தான், அதே டிசைன், கலர் மட்டும் வேற. Four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்த மாதிரி இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன். இதுல பார்த்தீங்கன்னா மேலே பாதிக்கு வந்து அந்த சும்மா அந்த எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து க்ரஷ் மெட்டீரியல். இது வந்து சார்ஜெட்ல இந்த லைன் போட்டது. இதுல எல்லாமே கோட் தான், பட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்டிங் வரனால தான் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். Five hundred price, M to X L size. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் WESTERNல கோட் மாடல். அதாவது கொஞ்சம் குட்டி பிள்ளைங்க இருப்பாங்களா, இல்லைன்னா ஷார்ட்டா வேணுன்றவங்களுக்காண்டி இதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் டைப்ல உள்ள வந்து டாப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா மேல இந்த மாதிரி நெட்டட், இது வந்து காட்டன் இல்லை சார்ஜெட் தான், நெட்டட்ல கோட் வந்துடும். இதுவுமே நீங்க உள்ள ஒரு டிஷர்ட், ஆஃப் ஸ்லீவ் டிஷர்ட்டோ இல்லை ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்டோ போட்டு இன் பண்ணிட்டு இதை மட்டுமே நீங்க போட்டு இன்னொரு டாப்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆனியன் பிங்க் கலர்ல ஒரு சிண்ட்ரலா ட்ரெஸ் மாதிரி இருக்கு. ஏன்னா கீழே அவ்வளோ லென்த்தா இருக்கு. ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதுல ஃப்ரண்ட் சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து அதை நல்லா கிப்பா பிடிச்சி கிரிப்பா பிடிச்சிக்கிற மாதிரி எலாஸ்டிக் வந்திருக்கும். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் கலர்ல இந்த மாதிரி க்ரஸ்டில் உங்களுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. கிப்ப கிட்ட எலாஸ்டிக் வந்துடும். நெக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு நெக்கு, பேக்ல வந்து நாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை லாக் பண்ணிக்கிறதுக்கு. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி சார்ஜெட்ல பிளைனா கொடுத்து நெட்டட் டிசைன். அடியிலையுமே அதே மாதிரி நெட்டட் வந்திருக்கும். ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர்ல இதுவுமே வந்து ஒரு நல்ல க்ரஸ்ட் சார்ஜர் தான். இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு எலாஸ்டிக் வந்துடும். கிப்பக்கு வந்து பெல்ட் வந்துடும். இதுவுமே நல்லா இருக்கும். இந்த சத்யா ஏசி விளம்பரத்துல ஒரு பொண்ணு போட்டிருப்பாங்கல்ல, சேம் அதே டிசைன் அழகா இருக்கும். ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா இதே இதுல க்ளோஸ்டு நெக்கு காமிச்சிருப்பேன். இது வந்து நெக்கு கிட்ட எலாஸ்டிக் வர்றது, கிப்பு கிட்டையுமே எலாஸ்டிக் வந்துடும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல கிரிப்புக்கு வந்து எலாஸ்டிக் வந்திருக்கும். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய். அதுக்கப்புறம் நேற்று செட்டு வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கு சூப்பராக சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இது ஃபுல்லாக செட்டு இருந்தது, இந்த கோலத்தில் இருக்கு. நான் நைட்டு பத்து மணி ஆச்சு. அப்புறமா அப்படியே கடை பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே இதாக தான் இருக்கும். ஏன்னா நல்ல கூட்டம் இருந்தது. ரம்ஜானுக்கு அவ்வளோ நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க, thank you ரொம்ப. அது அடுத்து வந்து நம்ம ஊரில் நமக்குன்னே ஒரு ஃபேமஸான சித்திரை திருவிழா வருது. அதுக்குமே இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. உங்க சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மேலே வந்து ஃப்ளாரல் டாப்பு. இதுவுமே ரீஸ்டாக் மாடல் தான். இந்த வட்ட பர்ச்சேஸ்க்கு நாங்களும் போயிருந்தோம். இந்த கட்டை பார்த்த உடனே இதுல எத்தனை இருக்கோ எடுத்து போட்டுருங்க, இது போன டைம் வந்து அவ்வளோ சூப்பராக போயிருந்துச்சுன்னு சொன்னோம். கீழே வந்து இந்த பிளைன் இது இது ரொம்ப நல்லா இருந்தது. Five hundred price, M to X L size. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சார்ஜெட்லேயே எலாஸ்டிக் டைப்பு, எலாஸ்டிக்லேயே நெக்கு கிட்ட க்ளோஸ்டு நெக்கு, அங்கங்கே இந்த மாதிரி பாசி ஒர்க் வந்திருக்கும். உள்ள ஃபுல்லுமே வித் லைனிங்கோட வந்துடும். ஒரு நல்ல light baby pink colour. Rate பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்பிள் கலர்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் தான். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, எலாஸ்டிக் டைப்ல அழகா இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு காலர் வச்சதுல பிளைன்ல மேலே ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக கொடுத்து கீழே வந்து க்ரஸ்ட் டைப்ல கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரஸ்ட் தான். இதே இதில் லாவெண்டர் பர்பிள் கலர் காமிச்சிருப்பேன். இதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெஜெண்டா பிங்க் கலர். இதுவுமே க்ளோஸ்டு நெக் வந்துடும். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். அதுக்கப்புறம் இந்த டாப் வந்து four fifty collection sorry four hundred கலெக்ஷனில் நாளைக்கு திண்டுக்கல் வீடியோவில் நம்ம இந்த சேனல் கீழே லிங்க் கொடுத்துருப்போம். இந்த இது வந்து பியூர் காட்டன், உங்களுக்கு கஞ்சி பசையே இல்லாதது. நான் சாயங்காலம் தான் வந்து கடையில் எடுத்தேன், இப்போ போட்டு வந்துட்டேன். எதுவுமே உங்களுக்கு ரொம்ப கசகசன்லாம் இல்லை, நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன் சூப்பராக இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. பர்சனலாக சொல்கிறேன். இதே தான் அங்கேயுமே அவைலபிள் இருக்கு. அந்த கடையில் ஒரு வீடியோக்கு ஒரு டாப் போட்டிருப்பேன், அதுவுமே அவைலபிள் இருக்கு. சூப்பர் சூப்பராக இந்த வட்டம் கலர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பார்த்து நிறைய வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ்டு நெக் தான், ஃபுல்லுமே பெரிய ஃப்ளாரல் போட்ட மாதிரி. ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல உள்ள டாப் வந்துடும், மேலே வந்து இந்த பிளாக் கலர்ல ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. M to X L size five hundred price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல காமிச்சிருப்பேன், அதே மாதிரி ஒரு நல்ல சார்ஜர் கலெக்ஷன். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்ட மாதிரி கிப்பில் இருந்து மேலே நெக் வரைக்கும் எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. சைஸ் ரேட் வந்து நானூற்றி ஐம்பது, எம் டூ எக்ஸ்எல் சைஸ். இதுவுமே ஒரு கோட் தான், ஆனால் கலர் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் இந்த ஸ்லீவ் கொடுத்துருக்க மெட்டீரியல் வச்சு தான் நானே இதோட செட்டுன்னு கண்டுபிடிச்சேன். ஸோ அதனால ஆர்டர் கொடுக்கும்போது பார்த்துக்கோங்க என்னென்ன டிசைனுன்னு சொல்லிட்டு. M to X L size five hundred. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரீயாக இருக்குது, நானே போடலாம் அந்த மாதிரி இருக்குது. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் தான் போட்டிருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா five hundred. M to double X L வரைக்கும் இந்த டிசைனில் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஒரு we neck வச்ச ஒரு ஃப்ளாரல் டாப் தான். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் கலரில் எலாஸ்டிக் டைப்பு, ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவாக கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்துட்டு போடலை, பார்த்து சொல்கிறேன். இதோட ப்ரைஸ்மே same four fifty, M to X L size. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு காலர் டைப் தான். கீழே வந்து பிளைனாகவும் மேலே வந்து இந்த மாதிரி பிரிண்டிங் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு இந்த மேலே இருக்க டிசைன் மட்டும்தான் மாறும். அதனால ஸோ நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது பார்த்துக்கோங்க. Five hundred price, M to X L size. இதுவுமே ஒரு சூப்பரான ஒயிட்லேயும் ஒரு ஆலிவ் க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக்கும் சென்டரில் வந்து பாசி கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து நானூற்றம்பது, மூணு சைஸ். இதுவுமே அந்த ஃப்ளாரல் டாப் தான். உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஃப்ளாரல் கோட்டு. இதுவுமே ஸ்லீவ்ல வந்து அந்த மெட்டீரியல் வந்திருக்கும். M to double X L size five hundred. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல ஃப்ளாரல் டிசைன் தான், சூப்பராக இருக்கு. எலாஸ்டிக் வந்து பானைக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லைனிங்கோட தான் வரும். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது. இதுவுமே ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சில் ஒரு WESTERN டாப் தான். கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல பீகாக் ப்ளூ கலர், ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரும் ஒரு மாதிரி வெந்தய கலரும் அந்த மாதிரி மேலே கோட்டு, உள்ள வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டாப் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே M to X L size five hundred price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வைலட் கலர்ல ஃபுல்லுமே இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க. இந்த அது என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. எம்போஸ்டு டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது மெட்டீரியல்குள்ளேயே அப்படியே நல்லா பிளெண்டாக இருக்கு. அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரில் டைப்பு, அப்புறமா நெக்கு கட்டுறதுக்கு ஒரு கயிறு. ரேட் வந்து ஐநூறுரூபா. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இதுவுமே கிப் டு நெக் வரைக்கும் எலாஸ்டிக் வர்ற டைப்பு, சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இதுவுமே ஒரு ஒயிட்ல குட்டி குட்டி ஃப்ளாரல் போட்டது. இதுலேயே ஃபைவ் ஹண்ட்ரட்ல பார்த்துருப்போம். இது வந்து four fifty M to X L. இது பார்த்தீங்கன்னா இதுலேயே காலர் டைப் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து இது ரவுண்ட் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வந்துடும். நெக் வரைக்கும், நெக்ல இருந்து கிப் வரைக்கும் எலாஸ்டிக், கீழே ஃபுல்லுமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டைப் வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இதுவுமே ஒரு சூப்பரான சி வியூ டிசைன் இருக்கிற ஒரு WESTERN டாப்பு, ரீஸ்டாக் மாடல் தான். ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு காலர் டைப்ல ஒரு ஃப்ராக் மாதிரி வர WESTERN தான். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல் சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு we neck வருது. இந்த இந்த பின்னெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். ரேட் போடலை, நானூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு. இதுவுமே அந்த சி வியூவ்லேயும் ஒரு சாண்டல் கலரும் பிளாக் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பராக இருக்கு. ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். அதே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ளூ கலர், சேம் மூணு சைஸு ஃபோர் ஃபிஃப்டி. இப்போ நான் முதல் சொன்னது ஃபோர் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டேன், சாரி, அது ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸு. அதில் கலர் வந்து மொத்தம் நாலு கலர் இருக்கு. இதுவுமே ஒயிட்லேயே ஒரு குட்டி குட்டி ஃப்ளாரல் போட்டது, நானூற்றி ஐம்பது ரூபாய் ரேட்டு. ஷார்ட் ஸ்லீவ் வச்ச WESTERN. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்லேயே நல்ல ஃப்ளாரல் டைப்பு, இதுவுமே சூப்பரான ஒரு design. M to X L four fifty. இந்த க்ளோஸ் நெக்லேயுமே ஆல்ரெடி ஒரு ரெண்டு கலர் காமிச்சிருப்பேன். அதுலேயே இது பீகாக் ப்ளூ கலர். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இதுவுமே கோட் மாடல் தான். இந்த மாதிரி உள்ள பிளைன் டாப்பு, மேலே வந்து இந்த ஃப்ளாரல் வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிப்புக்கு ஒரு பெல்ட்டோட வந்துடும். ரேட் வந்து ஐநூறுரூபா. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இதுவுமே ஒரு ஸ்ட்ரைட் லைன் வர டாப் தான், சூப்பராக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இதுவுமே ஒரு நல்ல ஒரு மாதிரி லாவெண்டர் கலர்ல குட்டி குட்டி ஃப்ளாரல் போட்ட டாப் தான். சார்ஜெட்டில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல். ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இதுவுமே ஆல்ரெடி WESTERN இல் இந்த குட்டியில் காமிச்சிருப்பேன். அதில் இன்னொரு கலரு. ரேட் வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இதுவுமே WESTERNலேயும் ஒரு கொடி டிசைன். கலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது ஒயிட் கலரில். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு எங்கேயுமே கட்டிங்கே இல்லாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ரேட் வந்து செக் பண்ணி சொல்கிறேன். ஃபோர் ஃபிஃப்டி ப்ரைஸு. சைஸ் வந்துட்டு எம் டூ எக்ஸ்எல். இதில் வந்து கிப்புக்குமே இந்த மாதிரி ஒரு நாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு எதுவுமே பிரிண்டிங்லாம் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி பிளைனுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் சைஸ் பார்த்தீங்கன்னா M to X L four fifty. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் கலர். ஆனால் இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். இது கூட சேர்ந்து இன்னொரு நாலு டிசைன் இருக்கு. இது ஒன்று மட்டும் வந்துடுச்சு. நான் அதோட கலெக்ஷனுமே லாஸ்ட்ல காமிக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிப் பெல்ட்டோட வந்துடும். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்ச மாதிரி ஃபுல்லுமே இந்த மாதிரி கில்டர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க.
அதுக்கும் இதுக்கும் கண்டிப்பாக மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ் இருக்கும். தூக்கி பார்த்தாலே வெயிட்டே நல்லா தெரியும். ஓகேங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரைஸ், சேம் மூணு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கலர் டைப்லேயும் ஒரு நல்ல பர்பிள் கலர். இதுவுமே M to X L four fifty. இப்போ பார்த்த அந்த பர்பிள் கலர்லேயே ஒரு நல்ல மெரூன் கலர். இதுவுமே பிளைன் தான். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய். இதுவுமே பிளைன் தான், சூப்பராக இருக்கும். கீழே ஃபுல்லுமே இந்த மாதிரி க்ரஷ்ல கொடுத்துருப்பாங்க. வித் லைனிங்கோட வந்துடும். Five hundred price, M to X L size. இதுவுமே ஒரு சூப்பரான என்னோட ஃபேவரெட்டு பிளாக் வித் இந்த பீச் கலரு சூப்பராக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா போடலை. Five hundred price, M to X L size. இதுவுமே ஒரு சூப்பரான டாப்பு. மேலே வந்து பிளைனாக கொடுத்து கீழே வந்து ஃப்ளாரல் டைப் கொடுத்துருப்பாங்க. M to X L size, five hundred. இதுலேயே வந்து ஆல்ரெடி ஒரு டிசைன் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி நாட் ஒரு சிலதுல வரும், ஒரு சில நாட் இல்லாமல். இதுவுமே ரேட் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இதே லைன் இதே லைன்லேயே யார் ஏற்கனவே இன்னொரு கலர்ஸ் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா மெரூன் அண்ட் ஒயிட் கலர் வர மாதிரி M to X L four fifty. Sorry, நிறைய பீஸ் பார்க்கறதுனால தான் கன்ஃபியூஸ் ஆயிடுது. ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து மூணு சைஸ். இதுவுமே ஒரு பிளைனில் பானிக் டைப்பு. இதுக்குமே கிப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக் டைப்பில் பெல்ட் கொடுத்துருவாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸு, சைஸ் வந்து மூணு சைஸ். இதுவுமே ஒரு பிளாக் கலரில் ஃப்ளாரல் டைப் தான். Ash and pink colour mix ஆன மாதிரி. M to X L five hundred price. இதுவுமே என்னோட ஃபேவரட் டிசைன். இந்த இடத்துல சைடில் வந்து ஒரு மூணு ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க, அழகாக இருக்கும். ஐநூறுரூபா rate, M to X L size. இது பார்த்தீங்கன்னா கலரே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த டெய்லியா பூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த ஃப்ளாரல் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பை எடுத்தோடனே அதான் ஃபீல் ஆச்சு. Four fifty price, M to X. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீச் கலரில் நல்ல பெரிய ஃப்ளாரல் போட்டது. ஒரு நைட் பார்ட்டிக்கு, நைட் டின்னருக்குலாம் இந்த மாதிரி கலர் சார்ட் போடும்போது அவ்வளோ அஃபர்டபுளாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது, சைஸ் வந்து மூணு சைஸ். இதே பிளைனில் ஆல்ரெடி ஒரு ரெண்டு கலரும் மூணு கலர் காமிச்சிருப்பேன். இதுலேயே ஒரு தீப்பெட்டி கலர். ரேட் வந்து ஐநூறுரூபா, சைஸ் வந்து எம் டு எக்ஸ். இதுவுமே ஒரு பிளாக் கலர்ல டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. முன்னாடி வந்து இந்த பெல்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்ல வந்து சென்டர்ல மட்டும் அந்த எலாஸ்டிக் டைப்பு அழகா இருக்கு. ஸ்லீவுமே floral type. Five hundred price, M to X L size. இதுவுமே ஒரு இதுலேயே லாங்காக பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டு. மேலே வந்து இந்த மாதிரி ஃப்ளாரல், கீழே வந்து பிளைன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ரேட். இதுலேயே ஐநூறுரூவா தான் பார்த்துருப்போம். So four fifty, white and black. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர், டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ப்ளூ அண்ட் பர்பிள் கலர் மிக்சிங்கில். அப்புறமா ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எலாஸ்டிக்குமே நல்லா உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். நானூற்றி ஐம்பது ரூபாய் ரேட்டு, மூணு சைஸ். இதுவுமே அந்த ஹிப் டு நெக் வரைக்கும் எலாஸ்டிக் டைப் தான். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி ஷார்ட் ஸ்லீவாக இருக்கும். ரேட் வந்து ஐநூறுரூபா, மூணு சைஸ். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயும் கீழே பிளைனாகவும் மேலே வந்து இந்த மாதிரி ஃப்ளாரல் டைப்பு. அதுக்கப்புறமா நானூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு. இதுலேயே ரெண்டு இருக்கு, ஐநூறு, நானூற்றி ஐம்பது. இது ஒரு மெரூன் கலர்லேயே பிளைனு. இதுவுமே இந்த இடத்துல எலாஸ்டிக் வந்துடும். கிப் சாரி இடுப்புக்கு வந்து பெல்ட் வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது. இதுவுமே WESTERN லேவும் கீழே பிளைனாகவும் இந்த பெரிய ஃப்ளாரல். ஆல்ரெடி ரெண்டு கலர் காமிச்சிருப்பேன். அதில் இன்னொரு கலர் ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிசைன், ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்டு. இந்த சைடில் மட்டும் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க, அது சூப்பராக இருக்கும். Same five hundred price.
அதுக்கப்புறம் அதுலேயே நம்ம ஃபேவரட் பிளாக் கலர், இதுவுமே சூப்பராக இருந்தது. கலர் வந்துட்டு சேம் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த க்ரீனும் இதுவும் இன்னொரு கலர் முன்னாடியே காமிச்சிருக்கோம். இதுவுமே இந்த பாப்கார்ன் மெட்டீரியலில் வர ஒரு ஓவர் கோட்டு தான். சீரியஸாக சொல்கிறேன், நான் நம்ம கடை இதாக பேசணுன்றதுக்காண்டி சொல்லலை. ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இதோட ரேட்டு. நீங்கள் டவுனுக்குள்ளே இந்த மாதிரி டாப்பை எந்த கடையிலையா வாங்க முடிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நல்ல லாங் டாப்புங்க, சூப்பராக இருக்குது. அப்புறமா சேம் பாப்கார்ன் மெட்டீரியல்லையே இந்த மாதிரி ஒரு நல்ல லாங் கோட்டு, அப்புறமா இந்த மாதிரி நெட்டட் வந்துடும். கிப்புக்கு வந்து இந்த பெல்ட் வந்துடும். அதுக்கப்புறமா சீக்கிரமாகவே நாமளும் டவுனுக்குள்ளே வரப்போகிறோம். அவங்க ஆதரவு அன்பை நிறையா கொடுங்க. அதையுமே டேட் வந்து எப்போன்றதை நம்ம அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா மற்ற கலெக்ஷனில் ஃபேன்சியும் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரடும் இருக்குது. எந்த வீடியோ போடுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தா அந்த பாப்கார்ன் டைப் கோட்லேயும் இது வந்து மேலே white colour top, orange colour coat வந்து உள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் எல்லோ, அதுக்கு வந்து இந்த மாதிரி கோட் வந்துடும் ஒயிட் கலரில். அப்புறம் வந்து இந்த லைட் ப்ளூ கலர், அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ கலர். இதெல்லாம் கலர் அவ்வளோ அழகா இருக்குங்க. எல்லாமே ஐநூறுரூபா மட்டும்தான். எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் கொரியரில் ஆர்டர் பண்ணி வாங்கி. இது பார்த்தீங்கன்னா WESTERN ஒரு சூப்பரான மேலே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு, ஜெய்ப்பூர் அந்த மெட்டீரியல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. இது எல்லாமே நெட்டட். ஸ்லீவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் வரும். உள்ள வந்து லைனிங் கொடுத்துருப்பாங்க. கிப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு பெல்ட் வந்துடும். ஆனால் வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இதில் ஒரு மூணு பீஸ் மூணு டிசைன் இருக்குது, அதான் தனியாக காமிக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க பார்த்துட்டு ஆர்டர். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே பிராண்ட் தான். இதில் போட்டிருப்பாங்க இந்த டேக்ல வந்துட்டு ஹெச்கியூன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஷாப், பிராண்டட் ஷாப்ஸ்லலாம் இந்த இந்த மாதிரி இது அவைலபிள் இருக்கும். ஸோ இது அதனால தான் இல்லை, இது பிராண்டட் இருக்கிறதுனால சிக்ஸ் ஹண்ட்ரடு. சைஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. இந்த இதில் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். ஸ்லீவே சூப்பராக நல்லா லென்த்தாக இருக்கும். இந்த ஒரு கலர் அவைலபிள். இதுவுமே ஒரு சூப்பரான பிளைன் தான், பட் நல்லா நீட் அண்ட் ராயல் லுக்காக இருக்கும். சேம் அந்த ஹெச்கியூன்ற பிராண்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரைஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப், ரொம்ப அதாவது ஸ்கர்ட்டுக்கு சின்ன பிள்ளைங்க போடுறது. இதில் சைஸுமே பார்த்தீங்கன்னா எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. சேம் எஸ்னா தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகி ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் உங்களுக்கு லென்த் நார்மல் ஹைட் உள்ளவங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸ்கர்ட்டுக்கு போடுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். எதுவுமே கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ளூ கலர், அதில் வந்து பெயிண்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும், ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நான் ஒன்றுமே ரேட் சொல்லி காமிச்சிட்டேன். இது வந்து லிவா பிராண்டு. இதில் வந்து நாலு அஞ்சு சைஸில் அவைலபிள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் கலர். இதுவுமே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். வேணுங்கிறத நான் காமிக்கும் போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்புறம் இது இதுவுமே முந்நூற்றி நாற்பது கலெக்ஷன் தான், அஞ்சு சைஸில் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே சம்மர் போடுறதுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன், நல்லாயிருக்கும். இது எல்லாமே லிவா பிராண்டு, த்ரீ ஃபார்ட்டி ப்ரைஸு. இது ஒரு நல்ல ப்ளூ கலரில் சூப்பரான டிசைன்.
இப்போ பார்த்தா அதே தான் சேம் த்ரீ ஃபார்ட்டி ரேஞ்சு. நல்ல green colour, bottle green colour. அதுக்கப்புறம் இது வந்து சாண்டல் கலர். சாண்டல்லே இது பார்த்தீங்கன்னா இது பிரிண்டிங் மட்டும் உள்ளே இருக்கிற பிரிண்ட் மட்டும் மாறும். இது எல்லாமே மெட்டீரியலோட டையிங் தான். நீங்கள் வாஷ் பண்ணால் அந்த ஃப்ளாரல் போகுமா அப்படின்லாம் டவுட்டே வேண்டாம். எப்பவும் இதே மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ரேட் வந்து முந்நூற்றி நாற்பது. ஸோ உங்களுக்கு எதுவும் கடைக்கு வரவங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் ஃபோட்டோ காமிச்சு கூட எடுத்துக்கிடலாம். எல்லாத்துலேயுமே டேக் கார்ட் ப்ரைஸ் போட்டே தான் வச்சுருப்பாங்க. த்ரீ ஃபார்ட்டி. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, ரேட் தெரியல, கேட்டு சொல்கிறேன். இதுவுமே ஒரு நல்ல ஃப்ரீயாக இருக்கும் போடுறதுக்கு. சேம் த்ரீ ஃபார்ட்டி ப்ரைஸ். இதுவுமே அதோட கண்டினியூ தான், த்ரீ ஃபார்ட்டி ரேஞ்சு. அந்த லாங்காக இருக்கிறதுமே த்ரீ ஃபார்ட்டி தான். உங்களுக்கு ஏதாவது ரேட் டவுட்டாக இருந்தால் ஆன்லைன் ஆர்டர் கொடுக்குறவங்க மெசேஜ் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. இதுவுமே தேன் கலர் சூப்பராக இருக்கும். அப்புறமா இந்த பிங்க் கலர், இது போன டைமுமே வந்திருந்தது. இந்த வட்டம் இதில் இருக்க நிறைய கலெக்ஷன் நானும் செலக்ட் பண்ணது. ஸோ என்னோட செலெக்ஷனும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்போவுமே எங்கள் சார் தான் செலக்ட் பண்ணுவார். இந்த வட்டம் நம்மளும் போயிருந்ததுனால இது எல்லாமே செலக்ட் பண்ணோம். எஸ் சைஸ்லேருந்து அவைலபிள் இருக்குது. இப்போ பார்க்குறது எல்லாமே த்ரீ ஃபார்ட்டி. இதெல்லாம் பர்பிள் கலர் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல orange and white and pink colour. அப்புறமா இந்த ப்ளூலாம் ஜீனுக்கு போட்டால் செம்மையாக இருக்கும். ஒரு ஒயிட் ஸ்கர்ட்டுக்கு கூட போட்டிங்கனாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து பிளாக் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பெயிண்டிங் கலர் அழகா இருக்கு. இதுவுமே அந்த லென்த்தாக இருந்த டாப்பு இதுதான். இதுவுமே சேம் த்ரீ ஃபார்ட்டி தான். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு tie and dye model, same three forty. Size வந்து எஸ் டூ டபுள். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான், three forty S to double X. இப்போ பார்த்ததுலேயே இன்னும் கொஞ்சம் டிசைன் சேம் த்ரீ ஃபார்ட்டி, அஞ்சு சைஸ் அவைலபிள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கை இங்கு ப்ளூ கலர், இந்த டிசைன்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் பிங்க் கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூ கலர். இதுவுமே ஒரு ஒயிட் கலர் சூப்பராக இருக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். இது வந்து ஒரு சூப்பரான எல்லோ கலர். இது எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாதிரி சாக்லேட் கலர் லைட் ஷேடு. இது வந்து ஒரு க்ரீன் கலர். இதுவுமே சாண்டல்ல ஒரு பீச் கலர் வர மாதிரி. வந்து ஒரு ப்ளூ கலர்.
இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், ஒரு மாதிரி பேஸ்டட் கலர் மாதிரி இருக்கு, சாண்டல் மிக்சிங்கில். இது எல்லாமே த்ரீ ஃபார்ட்டி ப்ரைஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி தான். இந்த டாப் வந்து டூ சிக்ஸ்டி. அப்புறம் சாரி அதுலேயே வந்து பிளாக் கலர், இதுவுமே டூ சிக்ஸ்டியில் இந்த மாதிரி வீவிங் டைப் கொடுத்துருப்பாங்க. ஷார்ட் அம்பர்லா சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் கலர், இப்போ பார்த்த பர்பிள்லேயும். இது வந்து த்ரீ செவன்ட்டி, ஒரு எல்லோ கலர். இது பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி. இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இதில் வந்து உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க, மெட்டீரியல் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். எதுவுமே இந்த ஃபோர் ஹண்ட்ரட்லேயும் இன்னொரு ஏலக்காய் க்ரீன் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ப்ளூ கலர். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும். மெட்டீரியல் வந்து ஒரு மாதிரி நல்ல க்ரஸ்ட் டைப்பு. இது வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி சேம். நான் ரேட் சொல்கிறது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் ஃபோட்டோவில் வந்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு கேட்டுக்கோங்க. Same four fifty price. இந்த அதே இதில் கலரு, இதுவுமே ஒரு நல்ல chocolate colour, four fifty price. Red செம்மையாக இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸு. சைஸ் வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். மெட்டீரியலும் டிசைனும் அழகாக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே WESTERN ஷார்ட் டாப் பார்த்துருக்கோம். இதில் எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். WESTERNல வந்து திண்டுக்கல்ல கம்மியாக தான் இருக்கும், ஷார்ட் அம்பல்லாவும் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் புது பிள்ளைங்க. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஏற்ற முடியும். வீடியோவும் அதனால தான் இங்கேக்கும் அங்கேக்கும் கொஞ்சம் டைம் விட்டு விட்டு போடுறோம். ஏன்னா இங்கே மாதிரி அங்கே கூட்டம் ஏறினாலும் சமாளிக்க முடியாது. அதுக்காண்டி அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இதே அன்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.